மன்னன் ஒருவன் ஞானத்தைத் தேடினான். மலைகள், குருமார்கள், ஆலயங்கள் எங்கும் தேடினான். ஆனால் உண்மையைச் சொல்ல ஒரே ஒருவரே இருந்தார், இக்கியு. அவர் சொன்னது வெறும் ஒரு வாக்கியமில்லை, அது வாழ்க்கையையே மாற்றும் உண்மை. உண்மையான ஞானம் எங்கே இருக்கிறது? இன்று இக்கியு ஞானி சொன்ன அற்புதமான கதைகளை பார்ப்போம். இது உங்கள் வாழ்க்கை பார்வையையே மாற்றும். புகழ்பெற்ற ஞானி ஒருவர் இருந்தார். அவர் பெயர் இக்கியு. கண்மூடி தியானத்தில் இருந்த அவரிடம் ஒருவர் வந்தார். சுவாமி, சுருக்கமான ஞானமொழி ஒன்றை கூறுங்கள் என்றார். உடனே ஞானி பார் என்ற சொல்லை மட்டும் ஒரு காகிதத்தில் எழுதிக் கொடுத்தார். ஞானமொழியை தேடி வந்தவருக்கு ஏமாற்றம். என்ன சுவாமி, இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது எழுதிச் சேர்க்கலாமா என்று கேட்டார். ஞானி மீண்டும் அந்த காகிதத்தை வாங்கி பார் பார் என்று இருமுறை எழுதிக் கொடுத்தார். வந்தவருக்கு பெரிய ஏமாற்றம். சுவாமி, இதில் விசேஷம் எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இதற்கு என்ன அர்த்தம் சுவாமி என்றார். ஞானியோ பார் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பார்த்தல் என்பது ஜென் மதத்தின் மையம். எது ஒன்றுக்கும் முன்னே பின்னே உள்ளே வெளியே என்று பல கோணங்கள் உண்டு. அதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். இந்த கதை முடிந்த சிறிது நேரத்திற்குப் பிறகு மற்றொரு கதை தொடங்குகிறது. அரசன் ஒருவனுக்கு ஞானம் பெற வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவன் உடனடியாக குருமார்களைத் தேடி அலையத் தொடங்கினான். அதில் அவனுக்கு மனநிறைவு ஏற்படவில்லை. ஒரு நாள் தனது குதிரையில் மனம் போன போக்கில் சுற்றத் தொடங்கினான். ஒரு மலை குகையில் மெய்ஞான குரு ஒருவரைச் சந்தித்தான். குருவை வணங்கிய மன்னன் அவர் முன்பாக அமர்ந்தான். ஆனால் குருவோ கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவர் கண் விழிப்பார் என்று காத்திருந்த மன்னனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. பல மணி நேரம் கடந்தும் ஞானி கண் திறக்கவில்லை. இறுதியாக தானே பேசிவிடுவது என்று முடிவு செய்து, சுவாமி, நான் ஞானத்தை அடைய வேண்டும், புத்தர் போல் ஆக வேண்டும் என்று தனது கோரிக்கையை முன்வைத்தான். குரு கண் விழித்தார். அரசன் ஏறி வந்த குதிரையை உற்றுப் பார்த்தார். பிறகு குதிரையைத் தேடாமல் எதற்காக ஞானத்தைத் தேடி வந்தாய் என்று கேட்டார். மன்னனுக்கு குழப்பம். சுவாமி, என்னிடம் குதிரை இருக்கிறது, அதோ பாருங்கள் என்று குதிரையைச் சுட்டிக்காட்டினான். குரு லேசாக புன்னகைத்தபடி, நீ ஏன் குதிரையைத் தேடி பிடிக்கக்கூடாது என்றார். மன்னனுக்கு கடுமையான கோபம் வந்தது. என்ன சுவாமி, விளையாடுகிறீர்களா? என்னிடம்தான் குதிரை இருக்கிறதே, அதில்தானே ஏறி வந்தேன். பிறகு எதற்காக நான் மறுபடியும் குதிரையை தேட வேண்டும் என்றான்.
சிறிது நேரம் சிரித்தபடியே இருந்தவர் பிறகு எழுந்து குகைக்குள் சென்று விட்டார். ஞானியின் உபதேசம் முடிந்துவிட்டது. அதாவது தன்னிடம் இருக்கும் குதிரையை எப்படி மன்னனால் தேட முடியாதோ, அதேபோல்தான் ஒவ்வொரு மனிதனுமே புத்தனாக ஞானம் உடையவனாக இருக்கும்போது வெளியில் போய் ஞானத்தையும் தேட முடியாது. அவனுக்குள்ளேயே தேடிக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கதைகளும் நமக்கு என்ன சொல்கிறது? முதல் கதை சொல்கிறது, பார், உன்னிப்பாகப் பார். இரண்டாம் கதை சொல்கிறது, வெளியே தேடாதே, உள்ளே தேடு. நாம் அனைவரும் அந்த அரசன் போல இருக்கிறோம். ஞானத்தை வெளியே தேடுகிறோம், குருமார்களை தேடுகிறோம், புத்தகங்களை தேடுகிறோம். ஆனால் உண்மையான ஞானம் நமது உள்ளேயே இருக்கிறது. இன்று முதல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வெளியே ஞானத்தை தேடுவதை நிறுத்துங்கள். உங்கள் உள்ளே இருக்கும் ஞானத்தை கண்டுபிடியுங்கள். அமைதியாக உட்காருங்கள். கண்களை மூடுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். உங்கள் உள்ளே இருக்கும் அமைதியை உணரவும். அங்கேதான் உண்மையான ஞானம் காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.